அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthick. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் ஜூலை மாதம் 20ஆம் தேதி ஆடி மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை இரவு 12 மணிக்குள் இந்த எளிமையான சக்திமிக்க வார்த்தையை சொல்லி பாருங்கள். மொத்த திருஷ்டி தோஷங்களும் விலகி ஒரு நல்ல தெய்வீக கவசம் உருவாகும். எந்த ஒரு கெட்ட சக்தியும் உங்களிடம் நெருங்கவே முடியாது. நம்ம யூடியூப் சேனல்ல இந்த ஆடி மாதத்தை முன்னிட்டு நிறைய சிறப்பு பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருஷ்டி தோஷத்தை விளக்கக்கூடியது. வெறும் கண் திருஷ்டின்னு மட்டும் கிடையாதுங்க, போட்டி பொறாமைகளால் ஏற்படக்கூடிய கெட்ட அதிர்வுகள், ஏவல் பில்லி சூனியம் போன்ற எந்த ஒரு கெட்ட சக்திகளும் உங்கள் பக்கம் வராமல் இருக்க அற்புதமான ஒரு திருநாமத்தை நம்ம பார்க்க போறோம். திருநாமம் அப்படின்றது இறைவனுடைய திருப்பெயர்னு அர்த்தம். இறைவனுடைய பெயரை சொல்வதற்கோ எழுதுவதற்கோ எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த திருநாமத்தை சொல்ல போறவங்களுக்கும் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லை. நம்ம பார்க்க போகும் அந்த ஆற்றல் மிக்க திருப்பெயர் என்ன, அதை எப்படி எந்த நேரத்தில் உச்சரிக்கணும்ன்றத இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியாக உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப நம்ம பார்க்க போறது அன்னை காளி தேவியினுடைய அற்புதமான பீஜாட்சரம் கலந்த திருநாமம். இந்த திருநாமத்தை உச்சரிக்க போறவங்க ஜஸ்ட் நீங்க குளித்திருந்தால் மட்டும் போதும். தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நார்மலா நீங்க குளிச்சிருந்தாலே போதும். மிகவும் வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாம இருக்கிறவங்க ஜஸ்ட் நீங்க முகம் கழுவிட்டு பிரஷ் பண்ணி இருந்தாலே போதும். அதாவது ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பல் துலக்கி இருந்தாலே போதும். அதே போல நீங்க வீட்டில இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு நீங்க இருக்கும் இடத்திலிருந்து இந்த திருநாமத்தை ஜபம் செய்யலாம். நெக்ஸ்ட் டைமிங்ஸ் பார்த்தோம்னா இன்றைய தினம் ஜூலை மாதம் 20ஆம் தேதி ஆடி மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை. இந்த பதிவை நீங்க பார்க்கும் இந்த நேரத்திலிருந்து இன்றைய தினம் நள்ளிரவு 12 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க ஜபம் செய்யலாம். ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு எதையுமே நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. குறைந்தபட்சம் 10 நிமிடங்களுக்கு நீங்க சொன்னாலே போதும், முழுமையான பலன்களை பெற முடியும். கொஞ்சம் அதிகமா டைம் இருக்கிறவங்க 20 நிமிடங்கள் வரை கூட நீங்க சொல்லலாம். குறிப்பாக காரணமே இல்லாமல் அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறவங்க, நிறைய காரிய தடைகள் ஃபேஸ் பண்றவங்க, வீட்டில் சுபகாரிய தடைகள் இருக்கிறவங்க, மனோபயம் இருக்கிறவங்க, எதிரிகள் தொல்லையால் அவதிப்படுறவங்கன்னு இது போன்ற பாதிப்புகளில் இருக்கிறவங்க கட்டாயமாக இன்றைய தினம் இந்த திருநாமத்தை நீங்க ஜபம் செய்யுங்க. ஆடி மாதம்னாலே தக்ஷணாயன புண்ணிய காலத்தின் முதல் மாதம், அதாவது தை முதல் ஆனி மாதம் வரை இருக்கக்கூடிய 6 மாதங்களை உத்தராயணம், ஆடி முதல் மார்கழி மாதம் வரை இருக்கக்கூடிய இந்த 6 மாதங்களை தக்ஷணாயனம்னு நம்ம சொல்வது வழக்கம். சூரிய பகவானுடைய பயணத்தை வைத்து இந்த உத்தராயணம் தக்ஷணாயனத்தை நம்ம கணக்கிடுறோம். அப்படிப்பட்ட இந்த தக்ஷணாயன புண்ணிய காலத்தின் முதல் மாதமான ஆடி மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த திருநாமத்தை உச்சரிப்பது பல மடங்கு பலன்களை அதிகமாக கொடுக்கும். அன்னை காளி தேவியை மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. எப்பவும் எனக்கு ஒரு நல்ல தெய்வீக கவசம் இருக்கணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செய்யுங்க. எந்த திசையை நோக்கி வேணாலும் நீங்க உட்கார்ந்துக்கலாம் அல்லது நின்னுட்டே கூட இந்த நாம ஜபத்தை செய்யலாம். எந்த டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி வேணாலும் உட்காரலாம் அல்லது நிற்கலாம். தரையில உட்கார்றவங்க வெறும் தரையில உட்கார வேண்டாம். ஒரு சின்ன விரிப்பு மாதிரி போட்டுக்கோங்க. புடவை அல்லது வேஷ்டி போல துணிகளை போட்டுட்டு அதற்கு மேல நீங்க உட்காரலாம். வயதானவர்கள் தரையில உட்கார முடியாம இருக்கிறவங்க நீங்க சேர்ல கூட உட்கார்ந்துக்கலாம். வீட்டுல ஆபீஸ்ல நீங்க சேர்ல உட்கார்ந்தாலும் சரி, கோவில்களில் நீங்க தரையில உட்கார்ந்தாலும் சரி, விரிப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்க, அன்னை காளி தேவியிடம் உங்களுடைய பிரார்த்தனையை முடிச்சுட்டு இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த திருநாமத்தை குறைந்தபட்சம் 10 நிமிடங்கள், அதிகபட்சம் 20 நிமிடங்களுக்கு ஜபம் செய்யுங்க. ஓம் க்ளீம் காளிகாயை நமக. ஓம் க்ளீம் காளிகாயை நமக. ஓம் க்ளீம் காளிகாயை நமக. அவ்வளவுதாங்க இந்த திருநாமம் அதீத சக்தி உடையது. இப்ப நம்ம பார்த்ததை போல கரெக்டா நீங்க ஜபம் பண்ணுங்க. கை மேல உங்களுக்கு பலன்கள் தெரியும். நாம ஜபத்தை முடிச்சிட்டு திரும்பவும் அன்னை காளி தேவியிடம் எப்பவும் எனக்கு ஒரு நல்ல தெய்வீக கவசம் உருவாகணும், தெய்வீக கவசம் இருக்கணும்னு மனமுருகி வேண்டிக்கோங்க. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க தவிர்க்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க முடிந்தவரை இந்த ஆடி மாதத்தின் அத்தனை ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இப்ப நம்ம பார்த்த இந்த திருநாமத்தை நீங்க ஜபம் செய்யுங்க. அனுபவ ரீதியாக நிறைய பலன்கள் உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக சில முக்கியமான பணவசியம் மற்றும் நாம் நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய தாந்திரிக பொருட்களை பற்றி பார்க்க போறோம். முதலாவதாக கருங்காலி மாலை. ரொம்பவுமே சுத்தமான பியூரிஃபைட் ஃபார்ம் ஆஃப் கருங்காலி. எத்தனை விதமான டெஸ்ட் வேணாலும் நீங்க செஞ்சுக்கலாம். ஏன்னா இப்பெல்லாம் மார்க்கெட்ல நிறைய டூப்ளிகேட்ஸ் கிடைக்குதுங்க. டூப்ளிகேட் கருங்காலியை அணியும் போது எந்த விதமான பலனையும் மாற்றத்தையும் அது கொடுக்காது. நம்ம கிட்ட ஜோதிடம் பார்க்க வரும் சில கிளைண்ட்ஸ் கிட்ட இந்த கருங்காலி மாலைகளை பூஜை செஞ்சு நம்ம கொடுத்திருக்கோம். எல்லாருக்குமே நல்ல பலன்கள் கிடைச்சதா சொல்லியிருந்தாங்க. அதனால தாங்க நம்ம யூடியூப் ஃபாலோவர்ஸ்களுக்காகவும் இந்த கருங்காலி மாலை உட்பட சில முக்கியமான தாந்திரிக பொருட்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இவை அனைத்தையும் வியாபார நோக்கத்திற்காக நம்ம செய்யறது கிடையாதுங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஒரிஜினலான இந்த தாந்திரிக பொருட்கள் கிடைக்கணும், நல்ல பலன்கள் பெறணும்ன்றதுக்காக தாங்க இந்த முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை, பௌர்ணமி மற்றும் சில குறிப்பிட்ட விசேஷ நாட்கள்ல வராகி அம்மன் கிட்ட வச்சு பூஜை செஞ்சு இந்த பொருட்களை கொடுக்கறதுனால இதனுடைய பலன்கள் பல மடங்காக பெருகி நமக்கு கிடைக்குதுங்க. அதுல இந்த கருங்காலி மாலை மட்டும் 108 முறை வராகி காயத்ரி மந்திர உருவேற்றி கொடுக்கறதுனால ஒரு நல்ல கவசமாகவும் இருக்குங்க. இதை தாண்டி இந்த கருங்காலி மாலைக்கு நிறைய பலன்கள் இருக்குங்க. அதிரடியான பணவரவை ஏற்படுத்துவது, கடன் தொல்லையை நீக்குவது, கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமையை அதிகரிப்பது, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது, எதிரிகள் தொல்லையை நீக்குவது, கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி அடிப்பது, மற்றும் வராகி அன்னையினுடைய அருளை பூரணமாக பெற்று தருவதுன்னு நிறைய பலன்கள் இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கருங்காலி மாலையை அணியலாம். எல்லா ராசி நட்சத்திரக்காரர்களும் தாராளமாக இந்த கருங்காலி மாலையை அணியலாம். அடுத்ததாக நாம் பார்ப்பது நாம் நினைத்ததை உடனே நிறைவேற்றி தரக்கூடிய ஏறு சிங்கி மூலிகை கட்டை. வீட்டில் இந்த ஏறு சிங்கி இருந்தாலே அனைத்து விதமான ஏற்றங்களையும் அது கொடுக்கும். விரதமிருந்து சாப நிவர்த்தி செஞ்சு இந்த ஏறு சிங்கி கட்டையை நம்ம எடுக்கிறோம். அதீதமான வசிய சக்தியும் ஆகர்ஷண சக்தியும் கொண்டது. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் தினமும் வெறும் 5 நிமிடங்கள் உங்களுடைய வலது உள்ளங்கையில, ரைட் ஹேண்ட் உள்ளங்கையில இந்த ஏறு சிங்கி கட்டையை வச்சுக்கிட்டு உங்களுடைய முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை எதுவோ அது நிறைவேறணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தாலே போதும். உங்களுடைய அந்த கோரிக்கை அதிசயத்தக்க வழியில் மேஜிக் போல நிறைவேறும். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு மந்திரக்கோல் போல இந்த ஏறு சிங்கி கட்டை நமக்கு பலனை கொடுக்கும். நீங்க குளிச்சுட்டு சுத்தமா இருக்கக்கூடிய அத்தனை நாட்களுமே இந்த ஏறு சிங்கி கட்டையை பயன்படுத்தலாம். பெண்கள் தீட்டு நேரத்தில் இதை தொட வேண்டாம். வீட்டின் பூஜை அறையில இந்த ஏறு சிங்கி கட்டையை நம்ம வைக்கணும். தனி பூஜை அறையெல்லாம் இருக்கணும்னு கிடையாதுங்க. வீட்டுல நீங்க சுவாமி படங்களை எந்த இடத்துல வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த ஏறு சிங்கி கட்டையை வைத்தால் போதும். தினமும் இதை பயன்படுத்தணும்லாம் கிடையாதுங்க. நீங்க குளிச்சுட்டு சுத்தமா இருக்கக்கூடிய நாட்களில் தொடர்ந்து நீங்க பயன்படுத்திக்கிட்டே வாங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம பார்த்த பொருட்களுடன் இன்னமும் சில முக்கியமான தாந்திரிக பொருட்கள் இருக்குங்க. இந்த பொருட்கள் வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க வாட்ஸ்அப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும். நம்ம டீம்ல இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையான தகவல்களை கிளியரா கொடுத்துருவாங்க. இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் கிடையாதுங்க. வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தனியாக கொரியர் சார்ஜஸ் உண்டு. தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் karthick. நன்றி.